Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் கல்வியில் சிறந்து விளங்குவதற்காக சரஸ்வதி தேவியை உபாசனை செய்வது எப்படி என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். அதே போன்று மந்திரத்தை வெகுவாக பயன்படுத்தாமல் மூலிகைகளை வைத்தே நல்ல முறையில் சித்தி எடுப்பது எப்படி என்பதனை முழுமையாக பார்ப்போம். சரஸ்வதி தேவியை உபாசனை செய்வதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் இதர கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இது நல்ல பலனளிக்கதாக இருக்கும். அதே போன்று இதனை மாணவர்கள் மட்டும் அல்லாமல் ஆசிரியர்களும் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினால் அந்த ஆசிரியர் நடத்தும் பாடமானது வெகுவாக மாணவர்களிடம் போய் சேர்ந்து அவர்களிடத்தில் நல்ல ஒரு மரியாதையை அவர்கள் பெறுவார்கள். இது மட்டுமின்றி அவர்களுக்கு அனைத்து விதமான கலையின் மீதும் ஒரு ஆர்வம் உண்டாகி அவர்கள் கலைத்துறையில் ஏதேனும் ஒன்று மாற்றம் ஏற்படும் வண்ணம் செய்வதற்கும் வாய்ப்புண்டு. அனைத்து விதமான மனிதர்களுக்கும் சரஸ்வதி தேவியை உபாசனை எடுத்தால் ஒன்று கல்வியில் சிறந்து விளங்க வைத்து நல்ல வாழ்க்கையில் நிறுத்துவார்கள், அல்லது கலைகளில் ஈடுபட செய்து அதிலும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து காண்பிப்பார்கள். அதற்கு முதலில் நீங்கள் சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு செண்பகச் செடி இருக்கும் இடத்திற்கு சென்று சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அதன் முன் பொங்கல் வைத்து அதற்கு பிறகு அதனை படையலாக வையுங்கள். வைத்த பிறகு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை 21 முறை ஜபம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த செண்பக செடிக்கு காப்பு கட்டி அதன் பிறகு மூலிகைக்கு உயிர் கொடுக்கும் மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்து அதன் பிறகு ஓம் சரஸ்வதி அன்னையே வசி வசி என்ற மந்திரத்தை 1008 உரு ஜபம் செய்து அதன் பிறகு அந்த செடியின் வடக்கு முகம் போகக்கூடிய ஒரு சிறு வேரை எடுத்து வந்து நீங்கள் குளிச்சத்தில் போட்டு கட்டிக்கொள்வதனால் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்காது. கல்வி சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி சரஸ்வதி தேவியானவர்கள் உங்களுக்கு வசமாவார்கள். இது பழங்கால குருமார்களால் கூறப்பட்ட முறையாகும். எனவே இதனை சந்தேகப்படாதீர்கள். நிச்சயமாக நடக்கும் என்று முழு மனதுடன் நம்பி செய்தால் நிச்சயமாக நடக்கும். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.